சொரியாசிஸ்ல வந்து நிறைய வகைகள் இருக்கு, சரிங்களா? பஸ்டுலர் சொரியாசிஸ், கட்டேட் சொரியாசிஸ், அது seborrheic psoriasis, palmoplantar psoriasis, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்கு. அதுல வந்து இந்த தலையில மட்டும் வரக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து செபோரிக் சொரியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து தலையில பொடுகு மாதிரி உதிரும். அப்புறம் பார்த்தா ஃபிளேக்கி ஃபிளேக்கி, அதான் மீனோட செதில்கள் மாதிரி இருக்கும். இதனாலேயே வந்து முடி உதிரலுமே அதிகமா இருக்கும், சரிங்களா? நீங்க என்ன பண்ணுங்க, இப்போதைக்கு வெப்பால எண்ணெய் வந்து நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அது ஒரு 100 ml, புங்கன் எண்ணெய் வந்து ஒரு 100 ml, சரிங்களா? இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அதை நல்லா தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வரணும். தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு நல்லா தலையை வந்து ஈரமா விடக்கூடாது, சரிங்களா? போய் நல்லா ட்ரை பண்ணிடுங்க. முடிஞ்சா ஒரு இள வெயில்ல வந்து அதை ட்ரை பண்றது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். இது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஒரு 10, ஒரு 5 வாஷ், அதாவது ஒரு 10 டேஸ் வந்து ஒரு 5 வாஷஸ் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணிட்டு வாங்க. இதுலயே வந்து இந்த பொடுகு மாதிரி உதிர்றது, இந்த ஃபிளேக்கி ஃபிளேக்கியா இருக்கிறதெல்லாம் நல்லா குறைஞ்சு வர்றது உங்களால பார்க்க முடியும். ஆனா இது பத்தாது, சரிங்களா? இது வந்து எக்ஸ்டர்னலா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆயில் தான். இது இல்லாம உள்மருந்துகள் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். தஞ்சாவூர்ல நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனையோட கிளை இருக்கு. நீங்க போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணி மூலிகை மருந்துகள் எடுத்துக்க ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.